இன்றைய உணவு. நீயும் நானும் பேசியவற்றிற்கும் உனக்கும் எனக்கும் நடுவிலும் ஆண்டவரே என்றென்றும் சாட்சியாக இருப்பார். ஒன்று சாமுவேல் அதிகாரம் இருபது அருள்வாக்கு இருபத்தி மூன்று. அன்பிற்குரியவர்களே, வீரர்களுக்கான பயிற்சி கூடம் ஒன்றில் இளைஞர்கள் முழு ஈடுபாட்டுடன் பயிற்சி மேற்கொண்டனர். பயிற்சியாளர்களுள் ஒருவன் கையில் வாளை பிடித்ததும் நடுநடுங்கி உடல் வியர்த்திட உள்ளம் பலம் இழந்தவனாய் ஓரமாகச் சென்று அமர்ந்து கொண்டான். பயிற்சியாளர் தனியாக அமர்ந்திருந்த அவன் அருகில் சென்று அவனை ஆற்றுப்படுத்திட அமைதியாக வெளியேறியவன் மீண்டும் அங்கு வரவே இல்லை. நாட்கள் கடந்தன. தங்கள் பயிற்சிகளை வெற்றியுடன் முடித்தவர்களாய் வெளியேற இருந்த நேரம் அது. மனதில் துணிவை வரவழைத்து பயிற்சியின் போது வெளியேறிய மாணவன் மீண்டும் வராததற்கான காரணத்தை ஒருவன் கேட்டிட, பயிற்சியாளரோ, உடல் பயிற்சியின் போது ஒத்துப்போன அவனது மனம் ஆயுத பயிற்சியை விரும்பவில்லை என்பதையும், அவன் மனம் அமைதியை நாடுகின்றது, அவன் சிறந்த பேச்சாற்றல் மிக்கவன் என்பதையும் நான் அறிந்தபடியால் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அவரவர்க்கென தனித்திறனால் அருள்பாலிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் அருளோடு அருகிலுள்ள பயிற்சி கூடம் செல் என கூறினேன். அவனும் இன்று சொற்போர் வீரனாய் போரே இல்லா உலகை உருவாக்கிட வெளியேறிடக் கண்டேன் என்றார். இளந்தலைமுறையினரும் தங்களுக்குள்ளே தங்களை நல்வழிப்படுத்துவோருக்கும் நடுவிலே இறைவனே சாட்சியாவார் என அறிந்து செயல்பட இறைவா அருள் தாரும். நல்லாரின் சொற்கள் வாழ்வளிக்கும் ஊற்றாகும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் பத்து அருள்வாக்கு பதினொன்று. இன்றைய நாள் இறையருளால் நல்லாரின் சொற்களை கேட்டு நலமளிக்கும் நாளாக அமைந்திட அனைவருக்கும், குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.